Hey all, பொதுவாக எல்லாருக்கும் புக்ஸ் படிக்கிறது பிடிக்கும்னு சொல்ல முடியாது. சிலருக்கு அது ஆடியோ ஃபார்மேட்ல கேட்கறது தான் பிடிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன புக்ஸ் படிக்கிறதுனே தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஜேர்னர்ஸ் பிடிக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு ஹாரர் ஸ்கிரிப்ட்ஸ் பிடிக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு காமெடி வெர்ஷன்ஸ் பிடிக்கும், சிலருக்கு மோட்டிவேட் பண்ற மாதிரியான புக்ஸ் படிக்கிறது பிடிக்கும். எது எப்படியோ புக்ஸ் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். எனக்கு புக்ஸ் படிக்கலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு புக் ரிவ்யூ பண்ணா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு புக் பத்தி தான் சின்ன ஸ்டோரியோட பார்க்க போறோம். இது BOOK REVIEW WITH STORY. இன்னைக்கு எந்த மாதிரியான ஒரு புக்கை பத்தி ரிவ்யூ பண்ண போறோம்? ரொம்பவே ஃபேமஸான தி மிராக்கிள் மார்னிங். இந்த புக் தமிழ் வெர்ஷன்ல கூட அவைலபிளா இருக்கு. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தலைப்புல இந்த புக்கோட ஆத்தர் ஹால் எல்ராட். இந்த புக்ல ஆறு பழக்கங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த ஆத்தர் ரொம்ப ஷார்ட்டா சேவர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆத்தரை பத்தின ஒரு குட்டி ஸ்டோரிய பாத்துடலாம். அப்போ இந்த ஆத்தரோட வயசு இருபது. இவரும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டும் ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக ஒரு ஈவினிங் டைம்ல போறாங்க. இது வழக்கம் போல ஒரு மீட்டிங்கா இல்லாம கொஞ்சம் சுவாரஸ்யமாவே அமையுது. ஏன்னா இந்த ஆத்தர் ஒரு ஸ்பீச் கொடுக்கறாரு. இந்த சின்ன வயசுல சிறந்த விற்பனையாளரா அதிகப்படியான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற சில சீக்ரெட்ஸ பத்தி சொல்றாரு. அவரோட இந்த பேச்சு அங்க கூடியிருந்த எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. எல்லாருமே அவரை பாராட்டி பயங்கரமான அப்ளாஸ் கொடுக்கறாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சு தன்னோட வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல சில எண்ணங்கள் உதிக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல வேலை இருக்கு, நல்ல சம்பளம் இருக்கு, நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்குது, நல்ல ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கா. இதை விட லைஃப்ல ஒருத்தனுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற பூரிப்புல கார் டிரைவ் பண்ணபடி வராரு. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் நீடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு பெரிய லாரி ஒண்ணு வேகமா வந்து அவரோட கார்ல மோதுது. அந்த நிமிஷம் நொறுங்குனது அவரோட கார் கண்ணாடிகள் மட்டும் இல்ல, அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அந்த ஒரு நொடி பொழுதுல சுக்குநூறா போயிடுச்சு. அந்த இடத்துல அவரோட இதய துடிப்பும் நின்னுடுச்சு. அந்த நேரம் பார்த்து நிறைய டாக்டர்ஸ் கொண்ட குழுவினர்கள் ஒரு ஆம்புலன்ஸ்ல வராங்க. இந்த ஆக்சிடென்ட்டை பார்த்ததும் உடனடியா அந்த காருக்குள்ள சிக்கி இருந்த இந்த ஆத்தரை அவங்க காப்பாத்தவும் செய்யறாங்க. சில ஃபர்ஸ்ட் எய்டுக்கு அப்புறம் அவரோட இதய துடிப்பு மெல்ல மெல்ல கேட்க ஆரம்பிச்சது. இது அவரோட மறு ஜென்மம்னே சொல்லலாம். ஆனா இந்த ஆக்சிடென்ட்ல அவரோட கால்கள் செயலிழந்து போயிடுச்சு. டாக்டர்ஸோ அவர் இனிமேலு எழுந்து நடக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவருக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை இந்த விஷயத்தை ஒத்துக்க மறுத்துச்சு. தன்னம்பிக்கையோடு சில பயிற்சிகள் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா நடக்கவும் ஆரம்பிச்சாரு. திரும்பவும் அவர் வேலை செஞ்ச அதே கம்பெனியில ஜாயின் பண்றாரு. சில நாட்கள்லயே தன்னோட மார்க்கெட்டிங் துறையில அவருக்குன்னு கொடுக்கப்பட்டிருந்த டார்கெட்டை ரீச் பண்ணி சிக்ஸ்த் பொசிஷனை அச்சீவ் பண்றாரு. இது அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைச்ச அந்த தருணம் அவருக்குள்ள இருந்த பாசிட்டிவான எண்ணங்கள் இவ்வளவு பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ண வச்சது. இவருடைய புகழ் அங்கங்க பரவ ஆரம்பிச்சது. நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அங்க இன்ஸ்பயர் ஆன இவர் தன்னோட லைஃப் சேஞ்சிங் ஸ்டோரிய ஒரு புக்கா வெளியிட்டா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல Taking life head on அப்படிங்கிற தலைப்புல இந்த புத்தகத்தையும் வெளியிடுறாரு. இந்த புக் பெரிய அளவுக்கு ரீச் ஆல அப்படின்னாலும் அவரோட லைஃப்ல முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது. கிட்டத்தட்ட நாற்பது வயது மிக்க ஒரு பிசினஸ் மேன் இவரோட ஸ்டோரியை படிச்சு இன்ஸ்பயர் ஆகி இந்த ஆத்தரை தன்னோட பினான்சியல் அட்வைசரா இருக்கும்படி கேட்டுக்கிறாரு. அப்போ இந்த ஆத்தருக்கு வயசு ஜஸ்ட் டுவெண்ட்டி செவன் தான் ஆச்சு. ஆனாலும் தனக்கு வந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஓகேவும் சொல்றாரு. அந்த பிசினஸ் மேனுக்கு நல்ல ட்ரெயினரா அப்பாயிண்ட் ஆறாரு. நிறைய பிசினஸ் சீக்ரெட்ஸா சொல்லி கொடுக்கிறாரு. இதை தொடர்ந்து தன்னை ஒரு நல்ல ட்ரெயினராகவும் அங்கீகாரப்படுத்திக்கிட்டாரு. இப்போ இவரோட ப்ரொஃபைல் எப்படி இருக்கு தெரியுமா? As a trainer, as a motivational speaker, as an author, as an employee, இப்படி நிறைய இடங்கள்ல தனக்குன்னு இருக்க அங்கீகாரத்தை பதிக்க ஆரம்பிச்சாரு. தன்னோட வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் இல்லையா, அதனால ஒரு வீட்டையும் வாங்குறாரு. இப்படி தன்னோட பினான்சியல் ஸ்டேட்டஸ கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்திக்கிட்டே போனாரு. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி லோன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது டூ தௌசண்ட் செவன்ல அமெரிக்கால பயங்கரமான பொருளாதார நெருக்கடி ஏற்பட ஆரம்பிக்குது. இவருடைய வருமானமும் பாதியா குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப அவரால லோனையும் கட்ட முடியல. ஒரு கடன் அடைக்க இன்னொரு இடத்துல கடன், அந்த கடனை அடைக்க இன்னொரு இடத்துல கடன், இப்படி அவரோட லைஃப்ல கடன் பிரச்சனைகள் துரத்த ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல சூசைட் பண்ணிக்கலான்னு கூட யோசிக்கிறாரு. ஆனா தன்னோட பேரண்ட்ஸை நினைச்சு அதையும் கைவிடுறாரு. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தன்னோட லைஃப்ல நடந்த இரண்டு விஷயங்களை பத்தி யோசிச்சு பாக்குறாரு. ஒன்னு, அவருக்கு நடந்த அந்த கார் ஆக்சிடென்ட். இன்னொன்னு இந்த கடன் பிரச்சனை. அந்த கார் ஆக்சிடென்ட்னால படுத்த படுக்கையா இருந்த போது கூட தன்னை சுத்தி ஆறுதலுக்காக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருந்ததை யோசிச்சு பாக்குறாரு. ஆனா இந்த கடன் பிரச்சனையால மோசமான ஒரு நிலைமையில இருக்கும்போது ஆறுதலுக்காக கூட தன்னை சுத்தி யாருமே இல்லையே அப்படின்னு யோசிச்சு பாக்குறாரு. இப்பதான் அவருக்கு ஒரு விஷயமே புரியுது. தன்னோட வாழ்க்கையில நடந்த இந்த இரண்டு சம்பவங்கள்ல மிகவும் மோசமான ஒரு சம்பவம்னா அது இந்த கடன் பிரச்சனையால அவர் மூழ்கடிக்கப்பட்டதுதான். அடுத்து தன்னோட லைஃப்ல என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இருந்த போதுதான் அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவரை ரன்னிங் போகும்படி சொல்றாரு. இதை கேட்ட ஆத்தருக்கு சிரிப்பு வந்தது. தன்னோட இந்த கடன் பிரச்சனை தீர ரன்னிங் எப்படி ஒரு சொல்யூஷனா இருக்கும்னு. அப்பதான் ஆத்தருடைய ஃப்ரெண்ட் இன்னும் சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உன்னோட லைஃப்ல அடுத்து நீ என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல ஏர்லி மார்னிங்ல எந்திரிச்சு ரன்னிங் போறதுங்கிறது உன் மனசுக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்கும். அடுத்து உன்னோட லைஃப்ல நீ என்ன பண்ணணும் அப்படிங்கறத உன்னை யோசிக்க வைக்கும் அப்படின்னு சொன்னதும் ஆத்தருக்கும் அது சரின்னே பட்டுச்சு. அடுத்த நாள்ல இருந்தே விடிய காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தன்னோட ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்றாரு. காதுல ஹெட்செட், அதுல ஒரு குரல் கேக்குது. பவர் ஆஃப் சாய்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஜிம் ராம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வாழ்க்கையை மாத்தக்கூடிய ரகசியங்களை பத்தி பேசின ஸ்பீச் தான் அது. இத பல தடவை அந்த ஆத்தர் கேட்டிருந்தாலும் இந்த அமைதியான நேரத்துல அதை கேட்கும் போது அவருக்குள்ள ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. உன்னுடைய வாழ்க்கை வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் வித்தியாசமானவற்றை செய்ய நீ முதலில் தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த வரிகளை கேட்ட பிறகு தன்னோட எபிலிட்டியை டெவலப் பண்ண சில திட்டங்களை போட ஆரம்பிக்கிறாரு. அப்படி அவர் போட்ட அந்த பிளான்ஸை விடிய காலையில எந்திரிச்சு எக்ஸிக்யூட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணாரு. இது அவருக்குள்ள பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு.
தன்னோட கடன் பிரச்சனையில இருந்து மெல்ல மெல்லமா வெளிவர ஆரம்பிச்சாரு. இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவரோட லைஃப் ஒட்டுமொத்தமாவே மாறிடுச்சு. அவர் ஃபாலோ பண்ண அந்த ஆறு பழக்கங்களை பத்தி தான் themiraclemorning அப்படிங்கிற புக்ல எழுதியிருக்காரு. அந்த ஆறு பழக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நாமளும் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, six habits at early morning அப்படிங்கிறத சேவர்ஸ் அப்படின்னு ஆத்தர் ஷார்ட்டா சொல்றாரு. இப்போ முதல்ல வர லெட்டர் எஸ் எதை குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ் ஃபார் சைலன்ஸ், மௌனம். அதாவது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே அமைதியான ஒரு மனநிலைமையில சிந்திக்க ஆரம்பிக்கணும். நம்மளை சுத்தி இருக்க என்விரான்மெண்ட் அமைதியா இருந்தாலே நம்ம மனசும் ஆட்டோமேட்டிக்கா அமைதியா இருக்கும். அப்படி ஒரு என்விரான்மெண்ட்டை நாம தான் உருவாக்கிக்கணும். அதுக்கான சிறந்த நேரம் தான் இந்த அதிகாலை நாலு மணி. அதே மாதிரி நாம ஒரு விஷயத்த அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டயும் போய் சொல்லக்கூடாது. அந்த இடத்துல நாம சைலண்டா இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. செகண்ட் லெட்டரான ஏ எதை குறிக்குதுன்னா அஃபர்மேஷன். இத சுய பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளை நாமே மோட்டிவேட் பண்றதுக்கான பாசிட்டிவான வேர்ட்ஸ் தான் அது. இந்த அஃபர்மேஷன்ல நிறைய டாபிக்ஸ் இருக்கு. அதுல செல்ஃப் அஃபர்மேஷன்ல வெல்த், ஹெல்த், ரிலேஷன்ஷிப் இப்படின்னு மூணு வகையான அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. இதை பத்தி சீக்ரெட் அப்படிங்கிற புக்ல நிறையவே சொல்லியிருக்காங்க. அந்த சீக்ரெட் அப்படிங்கிற புக் ரொம்பவே ஸ்பெஷலானது. லைஃப்ல எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய புக் தான் அது. அடுத்ததா அந்த புக்கை பத்தின ரிவ்யூஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அஃபர்மேஷன் அப்படிங்கறத டைப் பண்ணுங்க. ஆத்தர் தன்னோட புக்ல குறிப்பிட்ட affirmation I am rich, I am rich, I am rich அப்படிங்கிற வார்த்தைகள் தான். அவர் ஃபினான்ஷியலா தன்னோட லைஃப்ல டிராப் ஆனாலும் நான் ஒரு பணக்காரன் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த அஃபர்மேஷன்ல நாம சொல்லக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள ரெக்கார்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மூளையும் மனசும் அதை பத்தி மட்டுமே யோசிக்க ஆரம்பிக்கும். அந்த வார்த்தைகளை முழுசா நம்பவும் செய்யும். இந்த நம்பிக்கை நம்ம லைஃப்ல அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத நம்மளை யோசிக்க வைக்கும். தேர்ட் லெட்டர் we எதை குறிக்குதுன்னா விஷுவலைசேஷன், மனக்காட்சி படைப்பு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நினைக்கிற விஷயங்களை நமக்குள்ளேயே படமாக்கி பாத்துக்கிறது தான். நம்மளோட ட்ரீம்ஸை நாம இமேஜின் பண்ண ஆரம்பிச்சாலே ரியல் லைஃப்லயும் அது கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு நல்ல சயின்டிஸ்ட் ஆகணும்னா சயின்டிஸ்ட் ஆனா நீங்க என்னெல்லாம் செய்வீங்க, என்னெல்லாம் சாதிக்க நினைப்பீங்க, இப்படி எல்லா விஷயங்களையும் உங்க மனசுக்குள்ள விஷுவலா பார்க்க ஆரம்பிக்கணும். இது நம்ம லைஃப்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு இந்த ஆத்தர் சொல்றாரு. அடுத்ததா ஃபோர்த் லெட்டர் இ, எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. பொதுவா இத எல்லாருமே சொல்ற விஷயம்தான். ஆனா நாம தான் அதை கடைபிடிக்க மாட்டோம். பொதுவா விடிய காலையில எந்திரிச்சு நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். அது நம்ம பிளட் சர்க்குலேஷனை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம மனசும் ஆரோக்கியமா இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம ஒருவேளை உடல் ஆரோக்கியத்தோட ஃபிட்டா இல்லைன்னா நம்மளால எதையாவது சாதிக்க முடியுமா என்ன? அதனால தான் இந்த ஆத்தர் எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முக்கியமா சொல்றாரு.
ஃபிஃப்த் லெட்டரான ஆர் ரீடிங்கை குறிக்குது. நல்ல சிந்தனையுள்ள புஸ்தகங்களை படிக்கிறது. இந்த காலகட்டங்கள்ல நம்மள நிறைய பேருக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கமே இல்லை. ஆனா அந்த ஒரு சின்ன ஹேபிட் நம்ம வாழ்க்கைய வேற ஒரு லெவலுக்கே எடுத்துட்டு போகும். லைஃப்ல அச்சீவ் பண்ண நிறைய பேரை நீங்க கேட்டீங்கன்னா அவங்களோட முக்கியமான ஹேபிட்ஸ்ல ரீடிங்கும் இருக்கும். இந்த ஆத்தர் புக்ஸ் படிக்கிறதுக்கும் சின்ன சின்ன டெக்னிக்கை சொல்றாரு. அதாவது ஒரு நாளைக்கு பத்து பக்கங்கள் அப்படிங்கிற விகிதம் நம்ம படிக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள்ல நாம மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேஜஸ் படிச்சிருப்போம். இது கிட்டத்தட்ட பதினெட்டு புஸ்தகங்கள் படிக்கிறதுக்கு சமமா. அதனால நாம டெய்லியுமே ஒரு ஃபைவ் டு டென் பேஜஸ் படிச்சாலே போதும். கடைசியா வர லெட்டர் எஸ் எதை குறிக்குதுன்னா ஸ்கிரைபிங், நாள் குறிப்பு எழுதுதல். இன்னமும் நிறைய பேருக்கு டைரி எழுதுற பழக்கம்லாம் இருக்கு. நம்ம லைஃப்ல நம்ம என்னெல்லாம் செய்ய போறோம், இது வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், நம்ம தாட்ஸை டெவலப் பண்றதுக்கு நாம இன்னும் என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை நம்ம எழுதி வைக்கிறது தான் இந்த ஸ்கிரைபிங்கை உணர்த்துது. இது மட்டும் இல்ல, நம்ம அஃபர்மேஷன்ல சொன்ன மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸை கூட நாம எழுத ஆரம்பிக்கலாம். நாம எந்த விஷயத்தை நினைக்கிறோமோ, எந்த விஷயத்தை பத்தி யோசிக்கிறோமோ, எந்த விஷயத்தை பத்தி நம்ம எழுதுறோமோ, இது எல்லாமே நம்ம ரியல் லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு ஆறு பழக்கங்களை பத்தி தான் நம்ம ஆத்தர் சிம்பிளா சேவர்ஸ் அப்படின்னு சொல்றாரு. நிறைய பேருக்கு விடிய காலையில எந்திருக்கிறது பிடிக்காது. அப்படியே எந்திரிச்சாலும் என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனா இந்த BOOK REVIEW கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ளேயும் ஒரு ஐடியா வந்திருக்கும் இல்லையா? அதை என்னையில இருந்து ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான தலைப்புகள்ல புக் ரிவ்யூஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்ததா உங்களுக்காக என்ன புக்ஸ் கொண்டு வரலான்னு நான் யோசிக்கிறேன். ஆனா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுக்க யோசிக்க கூடாது. உங்க கேங்லயும் புக்ஸ் படிக்கவே பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சட்டுன்னு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி புக்ஸ் படிக்க தான் பிடிக்காது, அட்லீஸ்ட் இதை கேட்கவாது செய் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.